வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை வினாவின் பதினோராவது வினா, பின்வரும் சதுரக்கோட்டு தாளையும் ஏபிசி ஆகிய உருக்களையும் பார்க்க. சதுரக்கோட்டுத்தாள், அந்த சதுரக்கோட்டுத்தாளை வெவ்வேறு விதமாக பயன்படுத்தி முதலாவது விடை ஏபிசி ஆகிய மூன்று உருக்களையும் வரையலாம். ஆகவே மாணவர்களுக்காக நான் அந்த மூன்று உருக்களையும் வரைந்து காட்டுகின்றேன். பார்த்து திருப்தியடையுங்கள். இங்கே கீறும்போது அந்த சதுரக்கட்டின் கோட்டின் கீழ்ப்பக்க கூடு கீழே இணைந்திருக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்த சி உருவுக்கு வட்டாரி போன்று இந்த சதுரத்தை சாய் சதுரம் போல் வைத்துக்கொண்டு அங்கு தரப்பட்ட புள்ளிகளில் கம்பி ஆணியை வைத்துக்கொண்டு அல்ல ஸ்க்ரூ ஆணியை வைத்துக்கொண்டு அதிலிருந்து கீறும்போது அந்த உருவத்தை வடிவத்தை எங்களால் பெறக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே கேள்விக்கான விடை ஏபிசி ஆகிய மூன்று உருக்களையும் கீற முடியும், தயாரிக்க முடியும் என்பது ஆகும். நன்றி.